Hi friends, welcome to Krishnaveni lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா அமாவாசை கிரிவலத்தை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் பார்த்திங்கன்னா நைட்டு வந்து சேலம் பஸ் ஏறி ஒன்பது மணி போல் சேலம் பஸ் ஏறி சேலம் பஸ்லேருந்து திருவண்ணாமலைக்கு வந்து டிக்கெட் எடுத்து நாங்கள் ஒரு மணி போல் தான் கிரி திருவண்ணாமலைக்கு வந்து வந்து வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு நாங்கள் வந்து கோபுரத்துக்கு முன்னாடி சாமி கும்பிட்டு அப்படியே நாங்கள் கிரிவல பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது மணி பார்த்திங்கன்னா டைம் வந்து ஒரு மணி இருக்கும். ஒரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் காலையில் நாலரை மணி போல் நாங்கள் வந்து கிரிவலத்தை வந்து முடிச்சிட்டோம். இது பார்த்திங்கன்னா இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். நடந்து போயிட்டுருக்கோம். ஒவ்வொரு கோயிலாக வந்து பூட்டி இருந்துச்சு. அப்படியே வெளியவே பூட்டி கோயில் பூட்டி தான் இருக்கும். நைட்டு ஒரு மணி போல் கோயில் பூட்டி தான் இருக்கும். பௌர்ணமியாக இருந்தால் நைட்டெல்லாம் கோயில் வந்து திறந்து வச்சுருப்பாங்க, சூப்பராக பூஜை பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா கோயிலெல்லாம் பூட்டி தான் இருந்துச்சு. நாங்கள் அப்படியே சாமி கும்பிட்டு இப்போ கோயிலுக்குள்ளே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்குள்ளே வந்துட்டு நாலரை மணி போல் கிரிவலம் முடிச்சுட்டு அஞ்சரை மணி போல் தான் நட திறந்தாங்க. அதனால் நாங்கள் க்யூவில் நின்று அஞ்சரை மணிக்கே போல் நாலரை மணிக்கே வந்துட்டு க்யூவில் நின்றுட்டு, ஏன்னா புரட்டாவாசி அமாவாசைங்கனால சரியான கூட்டம், அதனால் நாங்கள் க்யூவில் நின்றுட்டு அஞ்சரை மணி போல் உள்ளே விட்டுட்டாங்க. இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே தான் வந்துட்டோம். அப்போ கோயிலுக்குள்ளே வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் எங்கள் கிரிவல பயணம் ஃப்ரெண்ட்ஸ். அம்மாவாலை கிரிவ அமாவாசை கிரிவல பயணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா கோயில் உள்ளே இருக்கிற குளம் ஃப்ரெண்ட்ஸ். திருவண்ணாமலை கோயில் உள்ளே இருக்கிற குளம். இதுக்கு மேலே நான் வீடியோ எடுக்கலை ஃப்ரெண்ட்ஸ்.